وَلَنُسْكِنَنَّكُمُ الْأَرْضَ مِنْ بَعْدِهِمْ ذَلِكَ لِمَنْ خَافَ مَقَامِي وَخَافَ وَعِيدِ. நிச்சயமாக நாம் உங்களை அவர்களுக்கு பின் இப்பூமியில் குடியமற்றுவோம். இது என் முன்னால் விசாரணைக்காக நிற்பதை அஞ்சியும் என் எச்சரிக்கையை அஞ்சி நடப்பவனுக்கு சன்மானமாகும் என்று அல்லாஹ் வஹியின் மூலம் இறைவன் அவர்களுக்கு அறிவித்தான். ரப்புல் ஆலமீன் மனித மனித சமுதாயத்திற்கு எண்ணற்ற அருள்கொடைகளை வழங்கி கொண்டிருக்கிறான். அவ்வாறு அல்லாஹ்வினால் வழங்கப்படுகிற மாபெரும் அருள்கொடைகளில் ஒன்று பாதுகாப்பு. உயிர், உடைமைகள், பொருளாதாரம், மானம் என அனைத்தும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை மனிதன் எப்போதும் எதிர்பார்க்கிறான். காரணம், அதில்தான் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அடங்கியிருக்கிறது. வீடு, வாசல், சொத்து, சுகம் அனைத்தும் ஒருவருக்கிருந்து அமைதியான வாழ்க்கையும் பாதுகாப்பான சூழலும் இல்லை என்றால் அவரால் அவற்றை அனுபவிக்க முடியாமல் போய்விடும்.
அல்லாஹுவின் மாபெரும் அருள்கொடைகளில் மகத்தான அருள்கொடை பாதுகாப்பு. நம் நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு அது அறவே இல்லாமல் போய்விட்டது. எப்போதும் அச்சத்தோடும் பீதியோடும் வாழ்கிற சூழலில் இஸ்லாமிய பெருமக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சிறுபான்மை சமூகம் இந்த தேசத்தில் எங்கும் எப்போதும் துன்புறுத்தப்படுகிறார்கள். பள்ளிவாசல்கள் இடிக்கப்படுகிறது, இஸ்லாமிய அடையாளங்கள் அழிக்கப்படுகிறது, வீடுகளும் கடைகளும் நிறுவனங்களும் சூறையாடப்படுகிறது. நம் சமூகத்திற்கு எதிராக இந்த நாட்டில் தொடர்ந்து அநீதங்கள் நடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. நமக்கு எதிராக வன்முறைகள் கட்டவிழ்க்கப்படுகிறது. வாழ்வாதாரங்கள் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் இந்த இந்திய தேசத்தில் சிறுபான்மையின மக்கள், முஸ்லிம்கள் அறவே வாழ முடியாமல் போய்விடுமோ என்ற அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு காலம் இருந்தது, இந்த உலகம் இஸ்லாமியர்களை கண்டு அஞ்சியது. உமர் என்கின்ற ஒற்றை நபர் பார்த்து உலகமே நடுநடுங்கியது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்ற அத்துணை பேரும் எதிரிகளை விட்டு மறைந்து ஒளிந்து மறைந்து மறைந்து சென்றார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான் கம்பீரமாக கையில் வாளை ஏந்தி கொண்டு யாரை அவருடைய தாய் இழக்க விரும்புகிறாரோ, யாருடைய பிள்ளைகள் அனாதையாக்கப்பட விரும்புகிறார்களோ, யாருடைய மனைவிமார்கள் விதவைகளாக ஆக்கப்பட விரும்புகிறாரோ அவர் இந்த பள்ளத்தாக்கின் அருகில் என்னை சந்திக்கட்டும் என வீரமுழகம் முழக்கமிட்டு சென்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு இஸ்லாம் வெற்றியை தேடித்தந்தவர். அவரின் ஹிஜ்ரத் சமூகத்திற்கு உதவியதாக இருந்தது. அவரின் ஆட்சி மக்களுக்கு அருளாக இருந்தது. அவர்கள் இஸ்லாத்திற்கு வரும் வரை எங்களால் ஹரமில் நிம்மதியாக தொழக்கூட முடியவில்லை. அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்த பிறகுதான் எங்களால் காபத்துல்லாவில் தொழ முடிந்தது என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஹசரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அன்றைக்கு இருந்த இஸ்லாமிய எதிரிகள் அனைவரையும் அனைவருக்கும் சிம்ம சொப்பனமாக இருந்தார்கள். மதினாவிலிருந்து வெகு தொலைவு தூரத்தில் எங்கேயோ ஒரு இடத்தில் போர் நடந்து கொண்டிருக்கிறது போது உமர் என்கின்ற பெயர் கேட்டால் எதிரிகள் கொலை நடங்கப் போவான்.
வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் பற்றி எதிரிகளின் உள்ளங்களில் அச்சத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தியிருந்தான். அதற்கு காரணம், அவர்கள் அல்லாஹ்விற்கு அஞ்சி நடப்பவர்களாக இருந்தார்கள். அவர்கள் அல்லாஹ்விற்கு அஞ்சி நடந்ததால் அவர்களை பார்த்து அனைவரும் அச்சப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்றைய வசனமும் நமக்கு இதைத்தான் கூறுகிறது. யார் உங்களை இந்த பூமியிலிருந்து வெளியேற்ற நினைக்கிறார்களோ அத்தகைய எதிரிகளை அழித்துவிட்டு அதே இடத்தில் உங்களை குடியமர்த்துவோம். இது என்னை அஞ்சி நடப்பவருக்கு நாம் வழங்கும் வெகுமதி என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான். மை இத்தக்கில்லாஹ my Mann my இத்தக்கில்லாஹ ஆஷல் ஹோயா வசாரஃபி பலதில் ஆமினா. அல்லாஹ்வை யார் அஞ்சுகிறாரோ அவர் பலம் மிக்கவராக வாழ்வார், பூமியில் பாதுகாப்பாக பயணிப்பார் என்று ஒரு ரிவாயத்தின்படி வருகிறது. அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத்தும் நேரடியாக இந்த வசனத்தில் அப்படியான ஒரு விஷயங்களை குறிப்பிடுகிறான்.